பிரதர் வணக்கம் பிரதர்.
சொல்லுங்க பிரதர்.
நேற்று நைட்டு முருகனை போனை போட்டு மிரட்டிருக்கேன் ஜெபஸ்டினை.
என்ன?
இந்த மாதிரி மட்டிமன்ற சபைக்கு போறேன், நான் போறேன், வீடியோ போட்டிருக்காங்க. நான் ஆமான்றேன். இங்கே வாரையா, இங்கே வர வேண்டியதானான்னு கேட்டேன். இது விருப்பம் இல்லைன்னு. இப்போ நாங்கள் கொடுத்த மல்லிகை பொருள் காசை பூரா கொடுன்ட்டு அவன் கேட்டிருக்காங்க.
அப்படியா? அப்ப நான் கொடுத்த என்ன 2 லட்சம், குருசாமி கொடுத்த 16 லட்சம், பாஸ்கர் அண்ணன் கொடுத்த 5 லட்சம், பிராங்க்லின் கொடுத்த ஒரு 5 லட்சம், இந்த பணத்தெல்லாம் எடுத்து வைக்க சொல்லுங்க. சூடு சொன்ன வெக்கமான இருந்தா.
வெக்கம் சூடு இல்லை. இது ஏன்னா ஊழியம் நடத்துறானா பணிவங்க நடத்துறானா அந்த
இல்ல, இவன் என்னமோ அப்பா வீட்டு சொத்தை எடுத்து கொடுத்த மாதிரி அவர் ஐயா அதோ பில்ஸ் எல்லாம் மனம் திரும்பி போயிட்டாங்களாம். இவன் ஃப்ராடு என்ன யாரும் வந்து கேட்டுன்னு இருக்கிறாப்புல இங்க?
பாவத்தை அவனை 8 மணிக்கு போட்டு அவனை யாரு சேர்த்து விட்டது கேட்டாப்ல. வெயில சேர்த்துட்டாப்ல. நாராசனை சேர்க்கல இல்லைன்னு வெயிலா நம்பரை வர வாங்கியிருக்காங்க அவனை மிரட்டுறதுக்கு.
பெதார் யாரை வேணாலும் மிரட்டுறது பெதார். போலீஸில் நான் போய் திருப்பி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி விட்டுருவேன்.
அதான் நான் சொல்லிட்டேன். இன்னும் மிரட்டினாண்டா நானே வந்து நான் பிரதர் வர சொல்றேன்.
அவ்வளோதான், யாருமே வர வேணாம் பிரதர்.
எல்லாத்தையும் வர சொல்லி
சிஎம் செல்லுக்கு ஏற்கனவே ரைஸ் பண்ண மாதிரியே திருப்பி ரைஸ் பண்ணி விட்டுருவேன்.
இல்ல தரம் கெட்டமா ஊழியம் நடத்துறாங்க. எப்படி ஒரு கண்ணுரியாதவங்கிட்ட போய் எங்க சபைக்கு வேண்டாம் கொடுத்துருண்டு இருக்கிற மாதிரி.
அதை தான் பிரதர் நீங்க அதான் இல்ல முருகனை சொல்லிருங்க கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஏன்னா நாங்க கொடுத்ததெல்லாம் இந்த இந்த தேவாகினி சபையில இந்த Paul Tv உசிலம்பட்டியில எத்தனை பேர் கொடுத்துருக்காங்களோ அத்தனை பணத்தை அவன் திருப்பி எடுத்து வைக்கணும்.
எடுத்து வைக்கணும். அதான் அவன் உண்மையில ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா அந்த கேள்வி கேட்க மாட்டான்.
கரெக்டுங்களா? ஆ ஆ ஆ
செபஸ்டின் வந்து ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா ஒரு மாற்றுத்திறனாளியை பார்த்து எங்க சபைக்கு விளாண்டா எங்க பொருளை கொடுன்னு கேட்க மாட்டான்.
என்னமோ அவன் என்னமோ உழைச்சி இது மாதிரி கெட்ட வார்த்தை தான் வருது வாயில.
அவனே அடுத்தவங்க காசு
ஏழைய மாற்றுத்திறனாளி வச்சு தான் நீ சம்பாரிச்சு தின்னுன்னு இருக்கிற. நீ வந்து மாற்றுத்திறனாளி கிட்ட கேட்குறேன். நான் போடுறேன் பிரதர். அவன் ஊமையா ஜெபஸ்டின் போட்டோ போடுறேன் நான்.
போடுங்க போடுங்க. சரி ஓகே,
அவ்வளோதான். சரிங்களா? அவன் மிரட்டினானா சொல்லுங்க, நான் ரைஸ் பண்ணி விட்ரு. அட்ரஸ்லாம் தெரியும்.
சரி,
அதை நான் பண்ணி விட்டுருவேன். நான் நைஸாக எதிர்க்கே போலீஸ் ஸ்டேஷனு யார் ஜெபஸ்டின் வீட்டு எதிர்க்கே.
செபஸ்டின் தான்.
ஆமாம், ஜெபஸ்டின் தானே?
கேட்டிருக்கேன்.
ஆமாம், நான் ஜெபஸ்டின் போட்டு விட்றேன். என்கிட்ட எல்லா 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 ப்ரூஃபும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ ஆ ஆ
என்ன வீணாக மாட்டிப்பாப்புல.
ஆமாம்
ஆமாம். அதால் முருகன் மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற கண்மணி யாரையுமே மிரட்ட முடியாது.
ம் ம் ம்.
புரியுதுங்களா? நான் இதை இப்படியே இந்த ஆடியோ அப்படியே எடுத்து போடுறேன் நான்.
ஆமாம்.
ஆ ம்.
அதாவதுங்க, இந்த ஜெபஸ்டின் என்ற ஊமையா வத்ராப்பு. டே ஜெபஸ்டின், ஜெபஸ்டினோட ஃபேமிலிக்காரங்க ஒய்ஃபோ இல்லை ரெண்டு பசங்களோ உங்கள் அப்பனுக்கு புத்திமதி சொல்லி, டேய் உன் தம்பியை பாருடா, உன் தம்பி சம்சாரத்தை பாருங்கடா, மானத்தோடு வாழ்கிறாங்க. ஏன்னா சூடு சொர்ணம் வெக்க மானம் இதெல்லாம் இருக்கிறவங்க தான் உழைச்சி சாப்பிடுவாங்க. ஏன்னா உன்னை மாதிரி ஊரை ஏமாற்றி சாப்பிட்ருவேன், அந்த பிச்சை காசு எடுத்துன்னு வந்து எங்ககிட்ட கொடுத்து எங்களை வாழ வச்சுன்னு இருக்கிற, எங்களை படிக்க வச்சுன்னு இருக்கிற இந்த மானங்கெட்ட பொழப்பு வேணாம் நைனா. ஏதோ மெட்ராஸ் பாஷையில் நைனா, நீ சும்மா குந்து, நீ குந்தனா போதும், ஏன்னா உழைச்சி சாப்பிடு நைனா, இந்த மாதிரி ஊரை சப்பி சாப்பிடாத நைனான்னு ரெண்டு பசங்களும், இவனோட ரெண்டு பசங்களும் இவனுக்கு புத்திமதி சொல்லி என்ன இவங்கிட்ட யாரும் சித்தப்பா கிட்டேயும் சித்திக்கிட்டேயும் போயிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நீங்கள் எப்படி மானமாக வாழ்றீங்கன்னு கற்றுக்க சொல்லுங்கள். யாருக்கு நான் இந்த அட்வைஸ் பண்ணுறேன்னா, இவனோட ரெண்டு பசங்களுக்கு, இவனோட பொண்டாட்டிக்கு, அந்த அக்காவுக்கு, அமுதா அக்காவுக்கு. ஏண்டா நீ என்னமோ உழைச்சி இந்த ஏழைக்கு கண்ணு தெரியாத மாற்றுத்திறனாளி சகோதரன் முருகன், இதே மாதிரி தான் நாகராஜுக்கு பண்ணீங்க. ஏண்டா இந்த கை அடிப்பட்டா அந்த கை, அந்த கை அடிப்பட்டா ஏழைக்கு நான் செருப்பாக இருக்கேன், பருப்பாக இருக்கிறேன், மயிராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் உட்காந்து ஏமாற்றிக்கிட்டு, நீங்கள் பார்த்தீங்களா கருப்பனுக்கு கருப்பு கண்ணாடி. டேய் கருப்பா, உன்னை எத்தனை வாட்டி தான் செருப்பாலே அடிக்கிறது? நீ ஒரு செத்து போனோம் ஆல்ரெடி. நீ என்ன உழைச்சி வந்து உன் காசில் பண்ணுறியா? ஏன்னா எங்களை மாதிரி விசுவாசி தர காசில் எத்து போட்டுக்கிட்டு அதை எடுத்து நீ பந்தா பண்ணிக்கிட்டு எங்களுக்கு நீ வேலைக்காரன்டா. ஏன்னா இயேசுக்கு வேலைக்காரன் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது எங்களை மாதிரி விசுவாசிகளுக்கு வேலைக்காரன் நீ. ஏழைகளை காட்டி இவங்ககிட்ட தான் இந்த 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 மாற்றுத்திறனாளிகிட்ட நாங்கள் கொடுத்த அரிசி பருப்புலாம் குடுறா அப்படின்னு கேட்டுன்னு உக்காந்து இருக்கான். யார்? இந்த இவன், இந்த பொண்டுகனும், இந்த பொண்டுகனுக்கு பொண்டுக வேலை பார்க்குறவனும் மாமா பையலும். மாமா வேலை தானே இவன் பார்த்துன்னு இருக்கிறான். ஏஞ்சலை கூட்டு விட்டுட்டு கீழே யாருனாதான் வந்தாங்களான்னு பார்க்கறதுக்குள்ளார இவனோட பொண்டாட்டியே வந்து பார்த்துட்டான், என்னடா மாமா வேலை பார்க்குறேன்னு. எச்சப்பையில். ஃபஸ்ட்டு நாங்கள் கொடுத்த பணத்தெல்லாம் திருப்பி வைக்கணும், எண்ணி வைக்கணும். ஏன்னா நாங்கள் யாருக்கு கொடுத்தோம்? ஏழையாக இயேசுவை பார்க்குறோம், அவங்களுக்காக தான் கொடுத்தோம், அவங்களுக்காக தான் உசிலம்பட்டி வந்தோம். உங்களை மாதிரி உக்காந்துக்கிட்டு ஏச்சி தின்னுக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு யூடியூப்பில் சத்தியன்ற போர்வையில் பணம் கொடுக்குறவனா இருந்தால் அவன் காலை போய் நக்குவான். ஏன்னா பணம் வாங்க வந்தானே இவன் காலை அர்த்தம் வந்து அந்த ஏழை வந்து நக்கின்னு இருக்கணும். கேட்டால் ஆவியில் நீ சரியில்லை. ஏன் உன் வீட்டில் எல்லாரும் ஆவியில் சரி இருக்காங்க, எல்லாரும் சரியாக இருக்காங்களா? ஆவியில் மட்டும்தான் சரி இருக்காங்களா, இல்லை வேற ஒரு வார்த்தையும் கேட்பேன்.
திரும்ப திரும்ப உக்காந்துக்கிட்டு ஏழையை ஏமாற்றிக்கிட்டு, ஊரை ஏமாற்றிக்கிட்டு யூடியூப்பில் உட்காந்துருக்கீங்க ஜனங்களே. உங்களுக்கு ஏழைக்கு பண்ணணுமா இருந்தால் இவன் கூட இருக்கிற அத்தனை பேரே எச்சா மாமா பசங்க அண்ணா. அந்த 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 பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. விபச்சாரிங்க தான் அங்கே இருக்கிறவங்க. இங்கே இருக்கிறவங்க இவன் கூட இருக்கிற எல்லாரும் விபச்சாரிங்க தான் சொல்கிறோம். போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும். ஏன் விபச்சாரின்னா இவன் வந்து சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு விபச்சாரம் பண்ணி உக்காந்துருக்கான். என்ன அதை விரும்பியே போகிறாங்க. விரும்பியே போனால் பணம் குமரிலேருந்தே கிழவி வரைக்கும் போகிறாங்க. இவனால தான் ஒன்றுமே பண்ண முடியாது அந்த பொண்ணுங்கனால. எதுக்கு? நானும் திருப்பி திருப்பி வீடியோ போடக்கூடாது அப்படின்னு பார்த்துன்னு இருக்கிறேன். இந்த ஏழைகிட்ட கொடுத்ததெல்லாம் திரும்ப கூடாம டேய், அதான் இப்போ நாகராஜ் எங்களோட பவுலடியார் பேசினாப்புல என்ன, ஒரு அப்பனுக்கு நீ பிறந்திருந்தா அப்படின்னு இத்தோட அசிங்கம் உனக்கு தேவையாடா? ஏண்டா ஏண்டா ஊமையா? ஏழைகளை காட்டி ஏழைக்கு வர என்ன, ஏழைக்கு வர காசில் நீ பிச்சை எடுத்து வாழ்ந்துன்னு இருக்க. சூடு சொர்ண வெக்கமானம் இருந்தால் போய் தூக்கு மாட்டிக்கோ. ஓப்பனாக தான் சொல்கிறேன். ஏழையை காட்டி இப்படி பிச்சை எடுத்து சாப்பிட்றதுக்கு போய் தூக்கு மாட்டிக்கோடா மயிராண்டி, போய் தூக்கு மாட்டிக்கோடா. நான் உனக்கு லைவில் வீடியோ போடுவேன்டா திருப்பி. அதனால் ஜனங்களே, யாருனா தான் இவனை பார்த்து என்ன, ஓ இவன் இப்படி சத்தியம் போதிக்கிறான் அப்படி பார்த்தா நம்பாதீங்க. யாரையுமே நம்பாதீங்க. எதுவுமே நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாற்றுத்திறனாளி இருக்காங்கல்ல, அல்லிகுண்டத்தில் மங்கள் ராவில், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் கொடுங்க. நான் 10 பேர் நம்பரை 15 பேர் நம்பரை நான் ஓப்பனாக கொடுக்குறேன். ரைட்டுங்களா? நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் பண்ணுங்கள். No brokers between at all. ஓகேங்களா? நீங்கள் போய் பண்ணுங்கள். அவ்வளோதான் நான் இந்த வீடியோ மூலம் சொல்லிப்பேன்.